கோயம்பேடு வணிக வளாக அனைத்து வியாபாரிகள் சங்கத்தின் சார்பில் மே 1 உழைப்பாளர் தினம் மற்றும் மூத்த அரசியல்வாதி அய்யா நல்லகண்ணு அவர்களின் நூற்றாண்டு விழா நிகழ்ச்சி. சென்னை கோயம்பேடு வணிக வளாகத்தில் கோயம்பேடு வணிக வளாக அனைத்து வியாபாரிகள் சங்கத்தின் சார்பில் மே 1 உழைப்பாளர் தினம் மற்றும் மூத்த அரசியல்வாதி அய்யா நல்லகண்ணு அவர்களின் நூற்றாண்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பிற்பட்டோர் நலத்துறை ஆணையர் சி. சுரேஷ்குமார் ஐஏஎஸ் அவர்கள் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளர்களாக ஐயா பழநெடுமாறன், முன்னாள் காவல்துறை தலைவர் கோ. சொக்கலிங்கம், சென்னை மாவட்டம் கடலூர் மாவட்ட நுகர்வோர் நீதிமன்ற தலைவர் எம். மோனி, சென்னை வெற்றிவேல் சரவணா சிட்பண்ட் உரிமையாளர் மு. வெள்ளபாண்டியன், மாவட்ட வருவாய் அலுவலர் மற்றும் கோயம்பேடு அங்காடி தலைமை நிர்வாக அதிகாரி திருமதி எம். இந்துமதி, வில்லிவாக்கம் சரகம் காவல் உதவி ஆணையாளர் டி.ஆர். சிதம்பர முருகேசன், கோயம்பேடு சரகம் காவல் உதவி ஆணையாளர் ஆர். சரவணன் உட்பட காவல்துறை அதிகாரிகள், தொழில் வளர்ச்சி நிறுவன அதிகாரிகள் கலந்து கொண்டு மே தின வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் தொடர்ந்து பேசிய அவர்கள், தொழிலாளர் வர்க்கம் இல்லையெனில் எந்த ஒரு நாடும் எந்த துறையும் வளர்ச்சி அடையாது என்றும், உழைப்பாளர்கள் மட்டுமே வளர்ச்சிக்கு முக்கிய காரணம் என்றும், மே தினம் என்பது உறுதி செய்வதற்காக நடைபெற்ற போராட்டத்தின் வெற்றி நாள் என்று உலக அளவில் மே தின விழாவை கொண்டாடி வருகிறார்கள். இந்தியாவில் முதன் முதலில் தமிழகத்தைச் சேர்ந்த சிங்காரவேலர் அவர்கள்தான் மே தின விழாவை கொண்டாடினார் என்பதை நாம் எல்லோரும் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த நாளில் உழைப்பாளர்களுக்கும் உழைப்பிற்கு முக்கியத்துவம் அளித்தவர்கள் வழியில் நாம் என்றும் செயல்பட வேண்டும் என தெரிவித்தனர். மேலும் மே தினத்தை முன்னிட்டு 2000 தொழிலாளர்களுக்கு மதிய உணவு, 1000 துப்புரவு தொழிலாளர்களுக்கு பணியாளர்களுக்கும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மேலும் 500 மாற்றுத்திறனாளிகளுக்கு காய்கறி தொகுப்புகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் கூட்டமைப்பு தலைவர் SKM Senthil, செயலாளர் டி மணிவண்ணன், பொருளாளர் டி குமரேசன், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் தலைவர் TMS Paramasivam, துணைத் தலைவர் பண்ணை பாலாஜி குமார், செயலாளர் எம் முத்துகணேசன், பொருளாளர் டி உத்திரவேல் மற்றும் நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
உலகம் முழுவதும் வாழ்கிற தொழிலாளர்களுக்குரிய சிறப்பு நாளாகும். அமெரிக்காவின் சிகாகோ நகரில் அன்றைக்கு 8 மணி நேர வேலை வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து போராடிய அமெரிக்க தொழிலாளர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அவர்கள் சிந்திய இரத்தத்தின் விளைவாக உலகம் முழுவதும் இன்றைக்கு மே முதல் நாள் தொழிலாளர் நாளாக கொண்டாடப்படுகிறது. அந்த வீர தியாகிகளுக்கு இன்றைக்கு நாம் வீர வணக்கம் செலுத்துவோமாக.
எல்லாருக்கும் மே தின நல்வாழ்த்துக்கள் மட்டும் சொல்றேங்க ஐயா.
இந்த மே நன்னாள் என்று உலக தொழிலாளர்களுக்கு மட்டுமல்ல, நம் நாட்டு தொழிலாளர்களுக்கும் உலக தமிழர்களின் சார்பிலே நான் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களை வாட்டி வதக்கும் பல்வேறு பிரச்சனைகளுக்கும் மக்களின் ஆதரவோடு நாம் தீர்வு காண்போம் என்ற நம்பிக்கையுடன் முன்னேறி செல்லுமாறு வேண்டிக் கொள்கிறேன். அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள்.